சங்கர் எஸ் சங்கர், அரங்குடி புதுத்தெரு, இளையாளூர் பஞ்சாயத்து, தரங்கம்பாடி தாலுக்கா, மயிலாடுதுறை மாவட்டம். இது வரைக்கும் 30 ஆண்டுகளாக நாங்கள் பட்டா கேட்டு போராடி கொண்டு வந்திருக்கிறோம். எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எங்களுக்கு எடுத்ததில்லை. 3/4/2023 அன்று தேர்தல் புறக்கணிப்பு பேனர் தெரு முனையில் வச்சோம். அந்த தேர்தல் புறக்கணிப்பு பேனர் வச்சு இது வரைக்கும் அது எந்த ஒரு அரசியல்வாதியோ இல்லை எந்த தாசில்தாரோ இல்லை கலெக்டரோ வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எங்களுக்கு. இதனால் தேர்தலை புறக்கணித்து தெருவில் உள்ள 250 வாக்காளர்கள் அனைத்து பேரும் ஓட்டு போட நாங்கள் போகவில்லை. தேர்தல் பூத்துக்கு ஓட்டு போட போடவில்லை நாங்கள்.
வடகரை அருகே அரங்கக்குடி புதுத்தெருவில் 100 குடும்பத்தினர் தேர்தல் புறக்கணிப்பு வீட்டு வாசலில் கருப்பு கொடி கட்டி வாக்களிக்க செல்லாமல் புறக்கணித்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியம் வடகரை அருகே அரங்கக்குடி புதுத்தெருவில் சுமார் 100 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு குடியிருப்பு பகுதியில் பட்டா கேட்டு பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். கடந்த 15 தினங்களுக்கு முன்பு தேர்தல் புறக்கணிப்பு அறிவிப்பை அவர்கள் வெளியிட்ட நிலையில் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த முன்வரவில்லை. இந்நிலையில் இன்று புது தெருவில் உள்ள வீடுகளின் முன்பு கருப்பு கொடி கட்டி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். 100 குடும்பத்தை சேர்ந்த சுமார் 250 பேர் வாக்களிக்க செல்லவில்லை.